ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, கல்லிலே கலைவண்ணம் கண்டோம், சிலையிலே இசை கேட்போம். அதாவது ஐங்காரமிடம் தட்சிணாமூர்த்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமது முன்னோர்களின் சிற்பக்கலைக்கும் அறிவியல் நுணுக்கத்திற்கும் பார்த்தீங்கன்னா சான்றாக ஒரு அதிசயம்னு சொன்னால் கடலூர் மண்ணில் இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். கல் பேசும், ஆனால் இங்கே வந்து கல்லே பாடுகிறதா. கடலூர் மாவட்டத்தில் வந்து திருச்சோபுரம் மங்களபுரீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள தட்சிணாமூர்த்தி சிலை வெறும் கற்சிலை அல்ல, அது ஒரு இசைக்கருவியாம். இந்த சிலையில என்ன சிறப்புன்னு சொன்னால், இங்குள்ள தட்சிணாமூர்த்தி சிலையின் மீது மென்மையாக தட்டினால் சங்கீதத்தின் அடிப்படை நாதமான சப்தஸ்வரங்கள், அதாவது சரிகம பதனி துல்லியமாக ஒலிக்கிறதா. அதாவது ஒரு கற்சிலைக்குள்ள எப்படி வந்து 7 விதமான அதிர்வுகளை கொண்டு வந்தார்கள் என்பது இன்றைய நவீன காலத்திலும் வியக்க வைக்கக்கூடிய அறிவியல் அதிசயமாகத்தான் இருக்கிறது. இசை மாணவர்களின் சங்கமம்னு சொல்லுவாங்க. இசைத்துறையில சாதிக்க நினைக்கிறவங்க, குரல் வளம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, மற்றது இசைக்கருவிகள் பயிலும் மாணவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த சப்தஸ்வர தட்சிணாமூர்த்திக்கு விசேட பூஜைகள் செய்து வழிபடுகிறார்களாம். இவரை வந்து வணங்கினாலே கலைகளில் தேர்ச்சி பெறலாம் என்பது ஐதீகம். கோவிலின் சிறப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அகத்தியர் பார்த்தீங்கன்னா தனது கைத்தடம் புதிய மண்ணிலா வடித்த லிங்கமா. சிவனுக்கு மஞ்சள் சாத்தி செய்யப்படும் அபூர்வ மங்கள வழிபாடு. கடல் சீற்றத்தால் மண்ணில் புதைந்து மீண்டும் வந்து மீட்கப்பட்ட தொன்மையான ஆலயம்னு சொல்கிறாங்க. நீங்கள் இசை பிரியரா, சிற்பக்கலையில் வந்து நுணுக்கத்தை நேசிப்பவரா அப்படின்னு சொன்னால் ஒரு முறையாவது இந்த திருச்சோபுரம் சென்று இந்த ஒரு இசை அதிசயத்தை நேரில் கண்டு சிலிர்த்து போங்கள். இந்த அதிசயத்தை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.